வணக்கம். ஏப்ரல் மாதத்தின் இருபத்தோராம் தேதி இலங்கையில் படிந்த ஏராளமான கருப்பு பக்கங்களில் அண்மை காலத்தில் படிந்த மிக மோசமான கருப்பு பக்கம் இன்றைய நாள். ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் இதே நாளில்தான் ஏப்ரல் இருபத்தொன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று கண்மூடித்தனமான தாக்குதலில் நூற்றுக்கணக்கான அப்பாவி உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. அந்த நினைவு நாளில் இழந்த உயிர்களுக்கு அஞ்சலிகளை செலுத்துவதோடு இதனால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இரங்கல்களையும் அவர்களுக்கான அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை உரியவர்கள் கண்டுபிடிக்கப்படாத மற்றொரு குற்றச்செயலாக இந்த குற்றச்செயல் தொடர்ந்து நீடிக்கிறது. ஆனால் இதை பற்றி அண்மைக்கால விசாரணைகளில் நடைபெற்ற முக்கியமான விடயம், நேற்று முன்தினம் அழைக்கப்பட்ட மதகுரு ஒருவர் ஐந்து மணித்தியாலங்கள் வழங்கிய சாட்சியத்திலே இதுவரைக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறியாத எட்டு புதிய விடயங்களை தான் குறிப்பிட்டதாக அவர் சொல்லியிருக்கின்றார். இது பற்றி எழுந்திருக்கின்ற புதிய சர்ச்சைகள், அதுபோல இனி தேர்தல் காலம் என்று வரப்போது இது கட்டாயமாக பிரசாரத்தில் வரப்போகின்ற முக்கியமான விடயமாக இருக்க போகிறது, அதை பற்றியும் பார்ப்போம். இதேவேளை கனடாவில் அண்மையில் இடம்பெற்ற ஆறு பேரின் கொலைகள், இந்த ஆறு பேரும் இலங்கையர்கள், அதிலே நான்கு குழந்தைகள். இந்த கொலைகளோடு சம்பந்தப்பட்ட புதிய நீதிமன்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த கொலை குற்றவாளி இப்பொழுது நீதிமன்றத்தில் இருக்கின்ற அந்த இளைஞர் என்ன சொல்கிறார், இது பற்றிய விடயங்களை பார்க்கிறார். இலங்கையிலே அதிகரித்து வரும் வெப்பநிலை குறித்து தொடர்ச்சியாக நான் எச்சரித்து வந்தேன். பல்வேறு செய்திகளில் இதை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த அதீத வெப்பம் காரணமாக திருகோணமலையில் நேற்று ஒருவர் பலியாகி இருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அவதானமாக இருங்கள், அதை பற்றிய செய்திகளை பார்க்கலாம். இன்னும் பல்வேறு முக்கியமான செய்திகள் இன்றைய நாளில் இருக்க, ஒரு சுவாரஸ்யமான சுவாரஸ்யம் என்று இதை சொல்ல முடியுமோ தெரியவில்லை, ஆனால் ஆச்சரியமான விடயம் ஒன்று கிடைத்தது. இந்த பண்டிகை காலத்திலே இலங்கையிலே கடந்த எட்டு நாட்கள் மிக நீண்ட விடுமுறை ஒன்று. நேற்றைய தினம், நேற்று முன்தினம்தான் மீண்டும் ஓரளவுக்கு அலுவலகங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதாக தெரிகிறது. அதுவும் இன்றும் ஞாயிற்றுக்கிழமை, இனி திங்கட்கிழமை தான் மீண்டும் பழையபடி, குறிப்பாக தலைநகரம் தன்னுடைய பழைய நிலைமைக்கு திரும்பும். அப்படி இருக்கின்ற வேளையில் எட்டு நாட்கள் தொடர்ச்சியான இந்த பண்டிகை காலத்திலே இருபது கொலைகள் இடம்பெற்றிருப்பதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். ஆனால் இது ஒப்பீட்டளவில் கிரைம் ரேட் என்று சொல்லப்படுகின்ற குற்றச்செயல்களின் அளவு குறைந்திருப்பதாக அவர்கள் சொல்வது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அப்படியாக இருந்தால் அவர்கள் எதோடு இதை ஒப்பிடுகின்றார்கள், எந்த காலகட்டத்தோடு ஒப்பிடுகிறார்கள் என்று கேள்வி வரும் இல்லையா? விரிவான செய்திகளில் அதை பற்றி சொல்கிறேன். இலங்கையில் பல்வேறு அகோர சம்பவங்கள், சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்கள், பல்வேறு குற்றச்செயல்கள் இடம்பெற்ற காலங்கள் இருக்கின்றன. கொத்து கொத்தாக மனித உயிர்கள் கொல்லப்பட்டதன் காரணமாக ஓர் இரண்டு பேர் பலியாகின்ற சம்பவங்களை பற்றி நாங்கள் பெரிய அளவில் பொருட்படுத்துவதில்லை.
போலீசார் கூட இந்த பண்டிகை காலத்தில் இருபது கொலைகள் இடம்பெற்றதாக சொல்லுகின்ற இந்த விடயத்தில் கூட அவர்கள் கிரைம் ரேட் என்று சொல்லப்படும் இந்த குற்றச் செயல்களின் அளவு குறைந்திருப்பதாக அவர்கள் குறிப்பிடுவதை பார்க்கும்போது, என்னடா இது, இருபது மனித உயிர்கள் பலியெடுக்கப்பட்டிருக்கின்றன வெறும் எட்டு நாட்களில், அதாவது ஒரு நாளுக்கு இரண்டு பேருக்கு மேலே. அப்படி இருக்கும்போது இதை வேறு அவர்கள் குற்றச் செயல்கள் குறைவான காலமாக குறிப்பிடுகின்றார்களே என்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியில் வருகிறது இல்லையா? இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால், நீண்ட கால யுத்தம், முப்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட இந்த யுத்தத்திலே கொன்று குவிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான உயிர்கள், லட்சக்கணக்கு என்று சொல்வது சரியோ தெரியவில்லை, ஆனால் ஆயிரக்கணக்கு என்பது உறுதியான விடயம். இப்படி இருக்கும்போதுதான் ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் இதே ஏப்ரல் இருபத்தோராம் தேதி, ஆனால் அந்த ஒரு நாள் அது உயிர்த்த ஞாயிறு ஈஸ்டர், அந்த பண்டிகை நாளிலே கொல்லப்பட்ட உயிர்கள் இருநூற்று அறுபத்தி ஒன்பது பேரையும் நாங்கள் நினைவு கூர்ந்து கொள்கிறோம். கிறிஸ்தவ தேவாலயங்கள், அதுபோல பொதுமக்கள் ஒன்று கூடுகின்ற இடங்கள், சுற்றுலா பயணிகள் வருகின்ற விருந்தகங்கள் ஆகியன குறிவைக்கப்பட்டது. இதன் பின்னால் அரசியல் சூழ்ச்சி இருந்ததாக சொல்லப்படுகிறது, மதவாதம் இனவாதம் இருந்ததாக சொல்லப்படுகிறது, அடிப்படைவாதம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அடிப்படைவாதத்தோடு கலந்த தீவிரவாதம் தான் இதை தூண்டிவிட்டதாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் நேரடியாக இந்த குற்றச்செயலோடு சம்பந்தப்பட்டவர்கள் அத்தனை பேரும் இஸ்லாமிய அடிப்படைவாதிகள், ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டார்கள். அதிலே அத்தனை பேரும் தற்கொலை குண்டுதாரிகளாக இருந்தார். எனவே அவர்கள் யாரையும் உயிருடன் கைது செய்ய முடியாமல் போனது. ஆனால் அவர்களோடு நெருங்கி செயற்பட்டவர்கள் சில பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வந்தாலும் தொடர்ச்சியாக பல பேரும் குறிப்பிட்டது, குறிப்பாக இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்கள் குறிப்பிட்டது. இதன் காரணமாக நேரடியாக விரல்கள் இஸ்லாமிய மக்கள் மீது நீண்டன. அதிலே அப்பாவிகள் அநேகமானோர் இருக்கின்றனர். குறிப்பாக இந்த தற்கொலை குண்டுதாரிகளோடு தொடர்பு பட்டவர்களும் இஸ்லாமியர்கள் என்ற அடிப்படையில் உடனடியாக விரல்கள் இலகுவாக நீளும். இங்கே குறிப்பாக பேரினவாதமும் பெரும்பான்மையும் இங்கே அதிகமாக திரண்டிருக்கின்ற காலப்பகுதியில் அவ்வாறு நடப்பது மிக மிக இலகுவானது. அதுவும் சமயம் என்ற நுண்ணிய விடயம் இதிலே சம்பந்தப்பட்டிருப்பதன் காரணமாக பல பேரும் புண்பட்டு போயிருந்தார்கள். அப்படி இருக்கும் போதுதான் பொதுவாக இதனால் பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும், குறிப்பாக இருநூற்று அறுபத்தி ஒன்பது பேர் இறந்த இந்த சம்பவத்திலே ஐநூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். தங்களது உறவுகளை இழந்தவர்கள், உடைமைகளை இழந்தவர்கள், இதன் காரணமாக பாதிக்கப்பட்டு வாழ்நாள் முழுவதும் இந்த பாதிப்போடு வாழ்ந்து கொண்டிருப்போர் ஆகியோரும் தங்கள் மீது, தங்கள் இனம் மீது, தங்கள் மதம் மீது விழுந்த இழிச்சொல் காரணமாக பாதிக்கப்பட்டு மனம் குமைந்த பல பேரும் இது போன்ற ஒரு சம்பவம் இடம்பெற்றுவிடக் கூடாது என்று தாங்கள் இத்தனை காலமும் வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற யுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த பல பேரும் கூட குறிப்பிட்ட விடயம், உண்மையான குற்றவாளிகள் இதன் பின்னால் இருக்கின்ற சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். காரணம், பல பேருக்கும் இருந்த சந்தேகம், இது அரசியல் சூழ்ச்சி ஒன்று, பதவி மாற்றத்துக்கான அடிப்படை ஒன்று. காரணம், உடனடியாகவே விரல்கள் நின்றன. அப்போது பதவியில் இருந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் மீதும், அப்போது ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேன மீதும். எனவேதான் இதன் பின்னால் ராஜபக்சக்கள் இருந்தார்கள் என்று இன்று வரை சந்தேகிக்கப்படுகிறது.
செயலற்று போயிருந்த, இல்லாவிட்டால் உரிய தகவல் கிடைத்தும் அந்த வேளையில் செயற்படாத ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன குற்றம் சுமத்தப்பட்டார். அவரோடு சேர்ந்து செயலாற்றிய பாதுகாப்பு செயலாளர் உட்பட பல பேரும் குற்றம் சுமத்தப்பட்டார்கள். ஆனால் இதுவரைக்கும் உரிய குற்றவாளிகள் இன்னும் தண்டிக்கப்படவில்லை என்பதுதான் மக்களது குமைச்சலாக இருக்கிறது. இது போன்ற நாளிலாவது இப்படியான விடயங்களை உறுதியாக மேற்கொண்டு உறுதியாக குற்றவாளிகள் என்று கருதப்படுவோர் தண்டிக்கப்படுவார்கள், அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளிக்கப்படும் என்று சொல்லி நாங்களும் பார்த்திருக்கிறோம். ஆனால் இலங்கையிலே இப்படி ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் இடம்பெற்று இதுவரைக்கும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படாமல் கடந்து போய்கொண்டே இருக்கிற நேரத்தில் நேற்று முன்தினம் இந்த ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சாட்சியம் வழங்க அழைக்கப்பட்டிருந்தார் அருட்தந்தை சிறில் காமினி. இவர் இப்போது இருக்கின்ற கொழும்பு ஆயர் மல்கம் ரஞ்சித் அவர்களோடு நெருங்கி பழகுகின்ற ஒருவர், கொழும்பு ஆயர் இல்லத்தின் பேச்சாளராக இருப்பவர், இது போல அச்சு பதிப்பு விடயங்கள் போன்றவற்றில் சம்பந்தப்பட்ட ஒருவர். எனவே இந்த தாக்குதல் சம்பந்தமாக இவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக இவர் மீது விசாரணை இங்கே இடம்பெற்று வருகிறது. ஆனால் ஒரு வேளைகளில் இலக்கு தவறி முன்பு குற்றவாளிகள் குற்றவாளிகளோடு சம்பந்தப்பட்டோரை விசாரித்து வந்த இந்த சூழலை சற்று மாறி வேறு ஏதோ திசையில் இந்த விசாரணைகள் போய்கொண்டிருக்கிறதோ என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுகின்ற நேரத்தில் தான் ஐந்து மணித்தியாலங்கள் நேற்று முன்தினம் சாட்சியம் வழங்கியதாகவும் இதிலே இதுவரைக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கவனிக்கப்படாத இல்லாவிட்டால் பலரும் அறியாத எட்டு புதிய தகவல்களை தான் சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வழங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நேற்றைய நாளில் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்ற வேளையில் ஆயர் இல்லத்திலே இதை பற்றி சொல்லியிருந்தார். இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் உரிய முறையில் சேவையாற்றுவதற்கு அவர்களுக்கு இடமளிக்கப்படவில்லை என்று தான் கருதுவதாக அவர் குறிப்பிடுகிறார். தனக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தான் குறிப்பிட்ட தகவல்களுக்கான சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டதாகவும் சவால் மிக்க கேள்விகள் எவையும் என்று தன்னிடம் யாரும் கேட்கவில்லை, ஆனால் வெளியாகாத தகவல்கள் பலவற்றை தான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஆதாரங்களோடு கையளித்ததாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அதுபோல முன்னதாக அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தின் பிரதி ஒன்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். எனவே இது குறித்த விசாரணைகள் முறையான விதத்தில் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதுபோல வெளிப்படைத்தன்மையாக இது இடம்பெற வேண்டும். முன்பு விசாரிக்காதோரும் கூட இப்பொழுது தண்டிக்கப்பட வேண்டும். இதன் பின்னால் மாபெரும் அரசியல் மாற்றம் ஒன்று இடம்பெற்று பின்னர் ஆட்சி மாற்றம் ஒன்று இடம்பெற்ற வேளையில் இது உண்மையில் அரசியல் ரீதியாக இடம்பெற்ற ஒரு சதியாக இருக்கும் பட்சத்தில் அதற்குரியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இன ரீதியான பிளவு ஏற்படுத்தப்பட்டு இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் நியாயம் கிட்ட வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் இப்பொழுது வேண்டிக் கொள்கின்ற முக்கியமான விடயம். இதுவும் தனியே தேர்தல் காலத்தில் வழங்கப்படுகின்ற வாக்குறுதிகள் ஒன்றாக மாறிவிடக் கூடாது என்பதுதான் உயிரிழந்த அந்த இருநூற்று அறுபத்தி ஒன்பது பேர் சார்பாக நாங்கள் முன்வைக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. தேர்தல் காலம் என்று வரும்போது இனி ரணில் ராஜபக்ச, அனுரகுமார திசாநாயக்கவிலிருந்து ஏராளமானோர் தங்களது வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக இந்த கிறிஸ்தவ சமூகத்திடம், பாதிக்கப்பட்ட சமூகத்திடம், அதுபோல இதன் காரணமாக குற்றம் சுமத்தப்பட்ட முஸ்லிம் சமூகத்திடம் ஏராளமான வாக்குகளை வாக்குறுதிகளை வழங்கலாம். ஆனால் அவை அனைத்திலும் நியாயம் இருக்க வேண்டும், நியாயமான சட்ட நடவடிக்கை இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இப்படி இருக்கும்போதுதான் இந்த ஆண்டு பண்டிகை காலத்திலே கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரையிலான எட்டு ஒன்பது நாட்களில் இதுவரைக்கும் இருபது கொலைகள் இடம்பெற்றிருப்பதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றனர். ஆனால் குற்றச் செயல்களின் அளவு குறைந்திருப்பதாக போலீஸ் திணைக்களம் விடுத்திருக்கின்ற அறிக்கையை பார்த்தபோது தலை சுற்றி போனது ஒரு நிமிடம். என்னடா இது என்று சொல்லி அவர்களது தரவுகளை முழுக்க எடுத்து பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதே காலகட்டத்தில் இருபத்தாறு கொலை சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் இப்போது இரு இருபது கொலை சம்பவங்கள் தான் பதிவாகி இருப்பதாகவும் எனவே கொலைகளின் அளவு குறைந்திருப்பது என்று ஆறுதல் சொல்லிக் கொடுக்கின்றார்கள் அவர்கள். இது மட்டுமல்லாமல் பல்வேறு பட்டோருக்கும் காயங்கள் ஏற்படுத்துகின்ற வன்முறை சம்பவங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐநூற்று ஏழாக பதிவாகி இருந்தது போலீஸ் திணைக்களத்திலே. இம்முறை முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பதிவுகள் மட்டுமே அவ்வாறு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுபோல தாக்குதல் சம்பவங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த எட்டு நாட்களில் நான்காயிரத்து நானூற்று முப்பத்தி ஒன்றாக இருக்கிறது. அதாவது ஒரு நாளுக்கு ஐநூறுக்கு மேற்பட்ட தாக்குதல் சம்பவங்கள் இந்த குட்டி நாட்டிலே நாடு முழுவதும். இதுவே இவ்வாறு அதிகரிப்பாக இருக்கும் போது இம்முறை நான்காயிரத்து பதினெட்டாக அது குறைந்திருக்கிறது. அப்படி இருக்கும் போதும் ஒரு நாளுக்கு ஐநூறு. எவ்வளவு மோசமான நாடாக நாங்கள் இருக்கிறோம். இதிலே எவ்வாறு ஆறுதல் பெறுகிறோம் பாருங்கள். நானூறு தாக்குதல் சம்பவங்கள் குறைந்திருப்பது என்று ஆறுதல் பட்டுக் கொள்கிறோம். இப்படியே பல்வேறு வன்முறை சம்பவங்களும் குறைவடைந்திருப்பதாக போலீசார் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் நாள்தோறும் இனம் தெரியாத மரணங்கள், இனம் தெரியாத சம்பவங்கள் என்று பல இடங்களில் சம்பவங்கள் பதிவாகின்றன. இதுபோல முறையற்ற வன்முறைகள் மட்டுமல்லாமல் பாலியல் தொந்தரவுகள், அதுபோல சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் என்று பலவிதமான குற்றங்கள் இங்கே இடம்பெற்று வருவதை பார்க்கிறோம். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த உறுதியான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா? இதை சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு உறுதியான சட்ட உறுதிமொழி இவர்களுக்கு வழங்கப்படுமா என்ற கேள்விகளோடு நாங்கள் பார்த்திருக்கிறோம். கனடாவின் Ottawa பிராந்தியத்தில் உள்ள பார் ஹெவன் என்ற இடத்திலே ஒரு சில வாரங்களுக்கு முதல் இடம்பெற்ற ஒரு கொலை சம்பவம் மிகப்பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது எங்கள் அனைவரை. நான்கு குழந்தைகள் உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள் துடிக்க துடிக்க. கூரிய ஆயுதத்தினால் இந்த கொலைகளை நடத்தியவர் என்று கருதப்படுகின்ற பத்தொன்பது வயதான இளைஞர் ஃபேப்ரிகோ டி ஜொய்சா இப்பொழுது நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த கொலை சம்பவங்களை அவர் இப்போது ஏற்றுக்கொண்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. இதன் காரணமாக தான் பிணைக்கு விண்ணப்பிக்கப் போவதில்லை என்று அவர் நீதிமன்றத்திலே இப்பொழுது உறுதியளித்திருக்கிறார். அவர் சார்பாக வாதிடுகின்ற சட்டத்தரணி நேற்றைய நேற்று முன்தினம் வழங்கிய தகவலின் அடிப்படையில் தான் பிணை கோரிக்கையை முன்வைக்கப் போவதில்லை என்று அவர் குறிப்பிட்டிருப்பதாக இப்பொழுது சொல்லியிருக்கிறார். முப்பத்தைந்து வயதான தர்ஷினி ஏகநாயக்க, அவருடைய நான்கு குழந்தைகள், அந்த நான்கு குழந்தைகளில் இளைய குழந்தைக்கு வயது இரண்டு மாதங்கள், மூத்த குழந்தைக்கு வயது ஏழு ஏழு வயது, அவர்களோடு உதவிக்கு இருந்த இன்னொருவர் உட்பட அவ்வாறு மொத்தமாக ஆறு பேர் கொல்லப்பட்டார். இந்த ஆறு பேரின் கொலை சம்பவங்களை நிகழ்த்தியவர் என்று கருதப்படுகின்ற ஃபேப்ரியோ டி ஜோய்சா உடனடியாக கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டு இப்பொழுது அவர் மீதான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
அவர் இலங்கையிலிருந்து சென்று அங்கே கல்வி கற்று வந்த ஒருவர், இந்த குடும்பத்தாரோடு தங்கி வாழ்ந்தவர். இது பற்றிய விசாரணைகள், இது பற்றிய விவரங்கள் எல்லாம் முழுக்க வெளியாகி இருக்கும் நிலையில் அவரது சட்டத்தரணியான இவான் லிட்டில் இது பற்றி இங்கே குறிப்பிடும் போது அவருக்கு இப்போதைய நிலையில் இந்த பிணை மனு கோரிக்கையை விடுப்பதற்கு விரும்பவில்லை, அதற்கான சூழ்நிலை இருப்பதாக அவர் கருதவில்லை என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்த வாரம் மீண்டும் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படும் போது இன்னும் பல விடயங்கள் முன்வைக்கப்படும் என்றும் நீதிமன்றம் இது பற்றிய தீர்ப்பொன்றை வழங்கும் என்று கருதப்படுகிறது. அவதானித்திருப்போம். இலங்கையிலே இப்பொழுது வெப்பநிலை அதி தீவிரமாக உயர்ந்து கொண்டு வருகிறது. இதன் காரணமாக பாதிக்கப்படுவோர் அதிகமாக குழந்தைகள், அதுபோல வயது முதிர்ந்தோர் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகின்ற வேளையில் கடந்த மார்ச் மாதத்திலிருந்து அதிகரித்து வந்த வெப்பநிலை சற்று குறைவை காண்பித்திருந்தாலும் இந்த பண்டிகை காலத்தில் பெருமளவில் வீட்டை விட்டு வெளியே வராதோர் என்று ஏராளமாக இருந்தாலும் நுவரெலியா போன்ற குளிர்மையான இடங்களில் கூட வெப்பநிலை முறை அதிகரித்திருப்பதை பற்றி பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நேற்றைய நாள் திருகோணமலையில் அதீத வெப்பநிலை காரணமாக ஒருவர் மரணமாகி இருக்கின்றார், மயக்கம் அடைந்து மரணமாகி இருக்கிறார் என்ற செய்தி மிக பெரும் அதிர்வலைகளை இப்பொழுது தோற்றுவித்திருக்கிறது. அதே வேளையில் இந்த வெப்பநிலை இனி வரப்போகின்ற இரண்டு வாரங்களில் கூட அதிகரித்த மட்டத்தை எட்டும் என்றும் பல்வேறு இடங்களில் எச்சரிக்கை மட்டத்துக்கு உயர்வாக இது காணப்படும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக மேற்கு, வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் இந்த வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். சூரியன் இப்பொழுது உச்சத்திலே இருப்பதன் காரணமாக இது அதிகரித்து காணப்படும் என்று குறிப்பிடப்படுகிறது. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக பல்வேறு பாதிப்புகள் இங்கே ஏற்படும் என்றும் அதை குறைத்துக் கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும், குறிப்பாக சூரிய ஒளி அது உச்சமாக இருக்கின்ற நேரத்தில் வெளியே வந்துவிட வேண்டாம் என்பதுதான் மருத்துவர்கள் சொல்கின்றபடி அதிகளவில் நீரை உள்ளெடுக்குமாறு குறிப்பிடப்படுகிறது. இதுபோல கருப்பு நிற ஆடைகளை அணிய வேண்டாம் என்றும் தளர்வான இள நிறங்களை கொண்ட வெளிரிய நிறங்களை கொண்ட ஆடைகளை அணியுமாறும் மருத்துவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் திருகோணமலையில் மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தைச் சேர்ந்த வயல்வெளியில் பணிபுரிந்து கொண்டிருந்த ஒருவர் அதீத வெப்பநிலை காரணமாக மயக்கம் அடைந்து வீழ்ந்து உயிரிழந்திருப்பதாக பரிதாபகரமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. வயல் வேலை செய்து கொண்டிருந்த ஐம்பத்தி இரண்டு வயதான சூரியமூர்த்தி சுதாகர் என்பவரை இவ்வாறு மயங்கி விழுந்து உயிரிழந்திருப்பதாக தெரிகிறது. உடனடியாக மூதூர் வைத்தியசாலைக்கு இவர் கொண்டு செல்லப்பட்டாலும் காப்பாற்ற முடியாமல் போயிருந்தது. மூன்று குழந்தைகளின் தந்தையான சுதாகரன் வயல் வேலைகளில் ஈடுபட்டிருந்த வேளையில் அதீத வெப்பம் காரணமாக அவரது உடலில் இருந்து அதிகமான நீர் வெளியேறி இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதனால் இந்த வெப்பநிலை அதீதமாக இருக்கின்ற நேரங்களில் இவ்வாறான வெளிக்கள வேலைகள், அதுபோல விளையாட்டுகளில் ஈடுபடுகிற பிள்ளைகள் அவற்றை தவிர்த்துக் கொள்ளுமாறும் வீதியில் பயணிப்போரும் மிகுந்த அவதானமாக தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அறிவிக்கப்படுகிறது. இன்னும் இரண்டு வாரங்களாவது இப்படி அதீத வெப்பநிலை நீடிக்கும் என்றும் அதே வேளையில் இந்த வெப்பத்தை தகிக்கின்ற வெப்பத்தை தவிர்த்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றுமாறு சொல்லப்படுகின்ற அதே வேளையில் குறிப்பிட்ட இதே இடங்களில் மாலை வேளைகளில் உகைப்பு மழை பெய்யலாம், அதுவும் அதீத மழை வீழ்ச்சியாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த மழை நேரத்தில் அதீதமான வெப்பநிலைக்கு பிறகு வருகின்ற மழை நேரத்தில் வருகின்ற மின்னல் தாக்கங்களிலிருந்து அவதானமாக இருக்குமாறும் வானிலையாளர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். அண்மை காலமாக மாற்றப்பட்ட விசா திட்டங்களை பற்றி பல பேரும் கேள்வி எழுப்பி வந்த நிலையில் வெளிநாட்டிலிருந்து இது பற்றி என்னிடம் கேள்வி கேட்ட சிலருக்கான பதில்களை இங்கே வழங்க வேண்டியிருக்கிறது. இந்த விசா கட்டணங்களை பற்றிய அதுபோல விசா விண்ணப்பிக்கின்ற புதிய நடைமுறைகளை பற்றிய முழுமையான விடயங்கள் Sri Lanka e visa dot L K என்ற அந்த இணையதளம் மூலமாக பதிக்கப்பட்டிருக்கின்றன.
இப்படி இருக்கின்ற வேளையில் பல பேருக்கு கேட்ட ஒரு முக்கியமான விடயம், கப்பல் மூலமாக இலங்கைக்கு பயணிக்கின்ற பயணிகளுக்கும் இந்த ஆன்லைன் விசா நடைமுறை மாற்றப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் ஆம். இப்பொழுது குடிவரவு குடியகல்வு திணைக்களம் நேற்றைய நாளில் இது பற்றிய உறுதிப்படுத்தல் ஒன்றை மீண்டும் ஒரு தடவை வெளியிட்டிருக்கின்றது. கப்பல் மூலம் இலங்கைக்கு பயணிக்கும் பயணிகளுக்கும் புதிய ஆன்லைன் விசா நடைமுறை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதுவரை இப்போது இருக்கின்ற நடைமுறையை நீங்கள் பின்பற்றலாம். நான்கு நாட்களுக்கு இந்த ஆன்லைன் விசா நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக அதன் இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களம் இது பற்றி குறிப்பிட்டிருக்கிறது. கப்பலில் பயணிப்பதற்கு ஒருவரது கட்டணம் இருபத்தைந்து டாலராக அமையும் என்றும் இது பற்றிய விவரங்களும் புதிதாக அங்கே இற்றைப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருப்பது முக்கியமான ஒன்று. உயிரிழப்புகள் மற்றும் இவ்வாறான திடீர் மரணங்களை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று அதிர்ச்சி தருகின்ற சம்பவமாக பதிவாகி இருந்தது. நேற்றைய நாட்களில் சமூக வலைத்தளங்களில் அதிகம் பேசப்பட்ட ஒரு விடயம். பிரேசிலில் இடம்பெற்ற ஒரு சம்பவம். வங்கியிலே கடன் பெற்றுக் கொள்வதற்காக அறுபத்தி எட்டு வயதான உயிரிழந்த முதியவர் ஒருவரது உடலத்தை அவர் உயிரோடு இருப்பதாக காண்பித்து வங்கிக்கு கொண்டு வந்து கடனுக்கு கையொப்பமிட முயன்ற பெண் ஒருவர் பற்றிய செய்தியார். இந்த தன்னுடைய உறவினரான இந்த மனிதரை சக்கர நாற்காலியில் அழைத்து வந்த இந்த பெண் வங்கிக்கு கொண்டு சென்று வந்திருக்கிறார். இவர் மூலமாக கையெழுத்திட்டு தன்னுடைய கடனுக்கான பிணையாக அவரை கையெழுத்திட்டு இந்த கடனை பெற்றுக் கொள்ளும் முயற்சியில் அவர் இறங்கியிருக்கிறார். அறுபத்தெட்டு வயதான ஏற்கனவே உயிரிழந்திருந்த அந்த முதியவரிடம் இவர் பேசுவது போல பாவனை செய்து சக்கர நாற்காலியில் இருந்த அந்த முதியவர் எந்த ஒரு பேச்சையும் அவர் செவி மடுக்கவில்லை, இல்லாவிட்டால் மறுபடி பதில் பேசவில்லை என்பதை வங்கியாளர்கள் அவதானித்திருந்த வேளையில் இவர் தொடர்ச்சியாக அவருக்கு அவரிடம் பேசிக் கொண்டிருந்ததை அவதானித்தவர்கள் அந்த முதியவரின் தலை சரிந்ததை அவதானித்திருக்கிறார்கள். உடனடியாக வங்கி ஊழியர்கள் காவல்துறையினருக்கு இது பற்றிய தகவலை அறிவித்த நிலையில் அந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த முதியவர் உயிரிழந்ததற்கான காரணம் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. அவர் வங்கியிலே வைத்து உயிரிழந்தார் என்று சொல்லி சட்டத்தரணி மூலமாக அந்த பெண் வாதிட்டு வருவதாக இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. வெறும் இரண்டாயிரத்து அறுநூறு பவுண்டுகளை, ஐக்கிய ராஜ்யத்தின் மதிப்பின்படி இரண்டாயிரத்து அறுநூறு பவுண்டுகளை கடனாக பெற்றுக்கொள்ளவே இருந்த முயற்சியில் இறங்கியிருப்பதாகவும் இப்போது இவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் உறுதி வழங்கியிருக்கின்றனர். ஈரான் இஸ்ரேல் தாக்குதல் விடயத்தில் இப்பொழுது இலங்கை சம்பந்தப்பட்டிருக்கிறது. இலங்கை இதிலே ராஜதந்திர ரீதியிலான சிக்கலோடு அகப்பட்டிருக்கிறது என்பது குறித்து நேற்றைய செய்தி தொகுப்பிலே கொண்டு வந்திருந்தேன். இப்போது இலங்கையின் விமான பயணங்கள் சிலவும் ரத்து செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த மத்திய கிழக்கு வான்பரப்பை கடந்து செல்கின்ற விமான பயணங்கள் ரத்து செய்வதா தொடர்ந்து நடத்துவதா என்பது குறித்து இலங்கை இன்னும் தீர்மானம் ஒன்றுக்கு வரவில்லை என்றும் இது பற்றிய தீர்மானங்கள் இந்த வாரத்தில் எடுக்கப்படலாம் என்று கருதப்படுகின்ற நிலையில் ஈரான் பல பேருக்கு ஆறுதலான விடயம் ஒன்றை சொல்லியிருக்கிறது. ஈரான் முன்னூறு ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது தாக்கியது. அதற்கு பதிலடி கொடுப்பதாக இஸ்ரேல் இஸ்பஹான் பிராந்தியத்தில் நேற்று முன்தினம் தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. நேற்றைய நாளில் ஈரானின் வெளிவிவகார அமைச்சு இது பற்றி தகவல் தரும்போது தாங்கள் இப்போதைக்கு இந்த இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப் போவதில்லை என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றனர். அதேவேளையிலே தாங்கள் முன்னதாக நடத்திய தாக்குதல் இஸ்ரேலுக்கான எச்சரிக்கையாக தங்கள் நாட்டின் இராணுவ பலத்தை வெளிப்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கையை தவிர மற்றபடி தொடர்ச்சியாக இந்த யுத்தத்திலே குதிக்கின்ற நோக்கமோ எந்த ஒரு நாட்டுக்கு எதிராக தாங்கள் யுத்தம் செய்கின்ற நோக்கமோ தங்களுக்கு கிடையாது என்று ஈரான் திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது.
இஸ்ரேலுக்கு சொந்தமான மூன்று ஆளில்லா விமானங்கள் தங்கள் படைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் வேறு எந்த தாக்குதலும் தங்கள் நாட்டின் மீது நடத்தப்படவில்லை என்றும் இப்பொழுது ஈரான் உத்தியோகபூர்வமாக பதில் வழங்கியிருக்கிறது. இஸ்பஹான் பிராந்தியத்தில் இஸ்ரேலின் தாக்குதல் நடத்தப்பட்டதாக முன்னதாக அமெரிக்கா அறிவித்திருந்தது. ஆனால் இதன் காரணமாக இடம்பெற்ற பாதிப்புகள் குறித்தோ இல்லாவிட்டால் அவ்வாறான தாக்குதல் இடம்பெற்றது குறித்தோ இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை பற்றி ஈரான் முற்றுமுழுதாக எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்பது முக்கியமானது. இதேவேளை சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகத்தின் மீது இஸ்ரேல் நடத்தியதாக கருதப்படுகின்ற தாக்குதலில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டார்கள் என்பதும் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தான் இஸ்ரேல் மீது ஈரான் முன்னூறு ஏவுகணைகளை ஏவியது என்பதும் பரவலாக அரசியல் வட்டாரங்களில் அவதானிக்கப்படுகின்ற விடயம். ஆனால் இது குறித்து இப்பொழுது ஈரான் இஸ்ரேல் ஆகியன நேரடி யுத்தத்தில் இறங்குகிற எண்ணம் கிடையாது என்பதுதான் இப்போதைக்கு ஓரளவுக்கு மத்திய கிழக்கை அவதானித்து வருகின்றோருக்கு ஆறுதல் தருகின்ற ஒரு விடயம். இது பற்றிய புதிய விவரங்கள் கிடைக்கும் போது உங்களுக்காக பதிவிட காத்திருக்கிறேன். இன்றைய செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை அறிந்து கொள்ள ஆவலோடு இருக்கிறேன். சந்திப்போம்.